இன்றைக்கி என் பிள்ளைகளுக்காக நான் மேகி பண்ணி கொடுக்க போகிறேன். மேகி வந்து மேகியில் உள்ள பவுட்ரு இருக்கும். அந்த பவுடர் மட்டும் போடாமல் வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி, பச்சை மிளகா வெட்டிட்டு பீன்ஸு, கேரட் இதெல்லாம் வெட்டி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
So, why not treat yourself to a coffee
அடுப்பை பற்ற வச்சு அடுப்பை பற்ற வைக்க போகிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு கடாயை நல்லா காஞ்சதுக்கப்புறம், கடாய் நல்லா காஞ்சிருச்சு.
lover a moment of sweet indulgence?
காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
This mouth-watering treat is sure.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போடணும். வெங்காயம், வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டுருங்க. தக்காளி, கேரட்டு, பீன்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா.